அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவின் பதினெட்டாம் அரங்கேற்ற விழா வரும் சனிக்கிழமை இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ கற்பக விநாயகர் வள்ளிக்கும்மி கலைக்குழுவின் சார்பாக திருவள்ளுவர் நகர் பிரஸ் காலனியில் நடைபெற உள்ளதால் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவின் பதினெட்டாவது அரங்கேற்ற விழா வருகின்ற இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணிக்கு திருவள்ளுவர் நகரில் நடைபெற உள்ளது. ஆசிரியர் திரு ஞானப்பிரகாஷ் அவர்களின் தலைமையில் பயிற்சி பெற்ற நாங்கள் ஸ்ரீ கற்பக விநாயகர் வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை நடத்தவிருக்கிறோம். அனைவரும் வந்து அன்புடன் இவ்விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவின் சார்பாக பதினெட்டாவது அரங்கேற்ற விழா வருகிற இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு திருவள்ளுவர் நகர் ஸ்ரீ கற்பக விநாயகர் வள்ளிக்கும்மி கலைக்குழு ஆசிரியர் திரு ஞானப்பிரகாசம் அவர்களால் சிறப்பான முறையில் பயிற்சி செய்யப்பட்டு அரங்கேற்றத்தை நடத்த உள்ளோம். அனைவரும் வந்திருந்து வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.